வணக்கம் and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ரோடு வேஸ்லேயே அமைஞ்சிருக்கு, சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு மக்காச்சோளம் இப்போ விவசாயத்துக்கு போட்டிருக்காங்க. இந்த இடம் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும். ரோடு ஃப்ரண்டேஜும் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூறு மீட்ரு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடுதுங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. அப்புறம் புதுசாக நம்மளோட சேனலை புதுசாக இப்போ தான் பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் இது மாதிரியான லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுருக்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். நம்ம மு முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா இடமே கவர் பண்ணிகிட்ருக்கோம். திருச்சி, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், திருப்பூர், இது மாதிரி எல்லா பக்கமே கவர் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கரிசல் மண் பூமி, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மானாவாரி பூமி தாங்க. இப்போ இந்த இடத்துல மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தார்லேருந்து பார்த்திங்கன்னா எப்போதும் வென்றான் அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழி இருக்குது. எப்போதும் வென்றான் போகிற வழி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு அடி ரோடு அகலங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி ரோடு அகலம், ரோடு கட் ஆகும். அதில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். இதுதான் அந்த ரோடுங்க. இதில் வந்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்த அடைஞ்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் நம்பரும் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தமாக நாலு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. ஒரு மானாவாரி பூமி தாங்க இது. இன்னும் கூட விலை குறைச்சிக்கலாம். ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறைச்சிக்கலாங்க. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் வரும். அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.